எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படிங்க இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி பார்க்கலாம். ஸோ நம்ம கடைகளில் வாங்கி சாப்பிட்ற பானிபூரி மசாலா ஸோ வீட்லேயே எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஸோ என்னோடய ஸ்டைலை நான் உங்களுக்கு பண்ணி காமிச்சிருக்கேன். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் பார்த்துடலாம். ஒன்றரை ஸ்பூன் தனியா, ஒரு ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு அஞ்சு பூண்டு பல், ஒரே ஒரு இலை, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு பட்டை, ஒரு ஆறுலேருந்து அஞ்சு வரமிளகாய், ஒரு அரை கைப்பிடி அளவு வேர்க்கடலை. இதெல்லாம் தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் கடலெண்ணெய் ஊற்றிருக்கேன். ஸோ கொஞ்சமாக ஊற்றி சூடு பண்ணிவிட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டு அதில் நல்லா போட்டுக்கலாம். அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. சுத்தமாக பச்சை வாசனையே வரக்கூடாது, அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இதில் நம்ம அரைச்ச மிக்சி ஜார்லேயே தண்ணி ஊற்றி கழுவி நான் இதில் ஊற்றிக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் இதில் கொஞ்சமாக தேவைக்கேற்ப உப்பு போட்டுட்டு நல்லா கலக்கிட்டு மூடி வச்சிடுறேன். இப்போது பக்கத்தில்
ஓவர் நைட் ஊற வச்ச பட்டாணியை ஒரு குக்கரில் கொஞ்சமாக சால்ட் உப்பு போட்டு நான் ஒரு நாலுலேருந்து அஞ்சு விசில் வச்சு வேக வச்சிடுறேங்க. இப்போ பாருங்கள், நல்லா கொதி வந்துடுச்சு. இதில் வந்து ஒரு மூணு ஸ்பூன் கடலை மாவு தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுருக்கேங்க. ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி கரைச்சி இதில் சேர்த்துக்கோங்க. அந்த கடலை மாவு பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொதிக்க வைங்க. உங்களுக்கு தேவைக்கு இப்போ வந்து திக்காக இருக்குது, கொஞ்சம் தண்ணியாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. அவ்வளோதாங்க. மூடி போட்டு நல்லா வேக கொதிக்க வச்சுக்கோங்க. அதுக்குள்ளே பட்டாணி நல்லா வெந்துருச்சு. ப்ரெஷர் போனதும் எடுத்துட்டு இப்போது இதை வந்து நான் ஒரு பாதி மட்டும் இதில் நான் சேர்த்துக்கிறேங்க. அவ்வளோதாங்க. சுட சுட வீட்டிலையே பானிபூரி மசாலா ரெடி. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக டேஸ்ட்டாக கடையில் சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். இதில் நம்ம எந்த ஒரு எக்ஸ்ட்ரா எதுவுமே நம்ம சேர்க்கல, வீட்டில் இருக்கிற இன்க்ரீடியன்ட் மட்டும் தான் சேர்த்துருக்கோம். ஸோ உடம்புக்கும் நல்லது, ஹெல்த்தியாக இருக்கும். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களும் நல்லா சாப்பிடுவாங்க. ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. So thank you, bye.